Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் நெய்யும் மூணு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். அதுலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் நாலு வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கினோன்னே அதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். பழுத்த நாட்டு தக்காளியாக மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினோன்னே இந்த பிரியாணிக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இந்த காயை சேர்த்துருக்கேன். இது கூடவே பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். காய் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த காய்கறியெல்லாம் பாதி வெந்தோடனே பிரியாணிக்கு தேவையான மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா மூணு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி அளக்கிறோமோ அந்த கப்லையே ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு உப்பு, காரம் இது எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு துளசி பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசியை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். கடைசியாக இதில் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. காயும் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வெஜ் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.